இன்று மாலை வெளியுள்ளது ChikituVibes பாடல் வீடியோ. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்று நம்ம கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். ChikituVibes பாடல் இன்று வெளியாகி அசால்ட்டாக ஹிட் ஆகி வருகிறது. இருந்தாலும் கூலி படத்திற்கு ரசிகர்களிடையே இன்னும் அசாதாரண வரவேற்பு. இன்று சென்னையில் இருக்கும் முக்கியமான திரையரங்குகளில் 70% ஆக்குபென்சி இருக்குது. அதுலயும் குறிப்பா அண்ணா நகரில் இருக்கக்கூடிய CR mall, அங்கே இருக்கக்கூடிய PVR cinemas இருக்கட்டும், இந்த மாதிரி சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளில நல்லாவே கூலி படத்திற்கு புக்கிங் ஆகிட்டு தான் இருக்கு. சோ நல்ல ஒரு வசூலை கொடுக்குந்தான் நினைக்கிறேன். இன்ற நாளைய நாளை மறுநாள் லைனா 3 நாள் லீவு இருக்கு. மற்ற படங்கள் ரிலீஸ் ஆனாலும் கூட நல்ல ஒரு வரவேற்பு இருக்குங்க. இது தலைவர் SuperstarRajinikanth மட்டும்தாங்க சாத்தியம். SK அவர்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் மண்டே அன்னைக்கு தெரிஞ்சிரும். வீக் டெஸ்ட்ல ஹோல்ட் ஆகுதா இல்ல ஃபால் டவுன் ஆகுதா இல்ல கூலி படத்துக்கே ஷோஸ் ஒதுக்குவாங்களாங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சன் பிக்சர்ஸ் இன்று சிக்கி டு வைப் சாங் அஃபிஷியல் எல்லா மொழிகளிலும் ரிலீஸ் ஆகும் சொல்லியிருந்த நிலையில சிக்கி டு வைப் அடுத்து வரும் நாட்களில் மானிகா பவர் ஹவுஸ் சாங்ஸ் வரும்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயமும் என்னன்னா, கூலி தேவா ஃபேமிலி போட்டோ இதுதான் அப்படின்னு AIல ஜென்ரேட் பண்ணுன ஒரு இமேஜ் நம்ம தலைவர் SuperstarRajinikanth ஷோபனா அவர்கள் ஸ்ருதிஹாசன் சின்ன வயசுல இரு மாதிரியான வைபு பாடல் வெளியாகியுள்ளது. கூலி ஒரு போட்டோ. இந்த போட்டோ தான் சோஷியல் மீடியால வைரலாக பரவிட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.